திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகராட்சிக்குட்பட்ட தனியார் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் உயர் மருத்துவ சேவை முகாம் நடைபெற்று வருவதை திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் அவர்கள் நேரில் பார்வையிட்டு 10க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு தேசிய அடையாள அட்டைகளை வழங்கினர். தமிழ்நாடு அரசின் 2025-2026 ஆண்டிற்கான சட்டமன்ற அறிவிப்பு எண் 33 படி தமிழகத்தில் மருத்துவ வசதி குறைந்த, சிறப்பு மருத்துவ வசதிகள் குறைந்த ஊரக பகுதிகள், பழங்குடியினர் அதிகம் வசிக்கும் பகுதிகள், மருத்துவ வசதி குறைவாக அமைந்துள்ள நகர்ப்புற பகுதிகள், குடிசை பகுதிகள் போன்ற பகுதிகளை முன்னுரிமை அடிப்படையில் தேர்ந்தெடுத்து முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. இம்முகாம்கள் நீரிழிவு மற்றும் உயர் அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல் மருத்துவம், மகப்பேறு மற்றும் பெண்கள் நலன், குழந்தைகள் நலன், இருதய நோய் பிரிவு, மூளை நோய் பிரிவு, தோல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை இரத்த பரிசோதனைகள், மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம், நடமாடும் இலவச டிஜிட்டல் எக்ஸ்ரே வாகனம், கதிரியக்கவியல், சர்க்கரை நோய், ஆயுஷ் மற்றும் சமூக பொருளாதார ரீதியில் பின்தங்கிய மக்கள் தமிழ்நாடு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் 40 வயதிற்கு மேற்பட்டவர்களை இலக்காக கொண்டு நலம் காக்கும் ஸ்டாலின் உயர் மருத்துவ சேவை முகாம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று திருத்துறைப்பூண்டி நகராட்சிக்குட்பட்ட தனியார் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் உயர் மருத்துவ சேவை முகாம் நடைபெற்று வருவதை திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் அவர்கள் நேரில் பார்வையிட்டு 10க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு தேசிய அடையாள அட்டைகளை வழங்கினர். இம்முகாம்கள் உள்ளாட்சி அமைப்புகள், பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, சமூகம் நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து செயல்படுத்தப்படுகிறது. இம்முகாம்களில் அடிப்படை மற்றும் உயர்நிலை மருத்துவ பரிசோதனைகளுடன் முழுமையான உடல் ஆரோக்கிய பரிசோதனைகளும், உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், மின் இதய வரைபடம், echo, ultrasound scan, x ray முதலியவை, காசநோய் மற்றும் தொழுநோய் கண்டறியும் பரிசோதனைகளும், ஆரம்பகட்ட புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனைகளும், மேலும் 15 துறைகளைச் சார்ந்த நிபுணர்களின் மருத்துவ ஆலோசனைகளும், பொது மருத்துவம், அறுவை சிகிச்சை, இதயவியல் உள்ளிட்ட துறைகள் வழங்கப்படுகிறது. மேற்கண்ட பரிசோதனைகள் மட்டுமின்றி தமிழ்நாடு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் பதிவு செய்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு அங்கீகார சான்றிதழ் வழங்குதல் உள்ளிட்ட சேவைகளும் வழங்கப்படுகிறது. இம்முகாமில் திருவாரூர் மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் அசோக், மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் சங்கீதா, இணை இயக்குனர் பொறுப்பு மருத்துவர் ஜெயக்குமாரி, திருத்துறைப்பூண்டி வட்டார சுகாதார அலுவலர் மருத்துவர் பாலதண்டாயுதபாணி, திருத்துறைப்பூண்டி நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், திருத்துறைப்பூண்டி நகர்மன்ற துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், திருத்துறைப்பூண்டி நகராட்சி ஆணையர் துர்கா, திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் பரமேஸ்வரி மற்றும் வார்டு கவுன்சிலர் எழிலரசன் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்கள், செவிலியர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நலங்காக்கும் முகாமுக்கு போட்டிருந்தாங்க, அதுக்கு வந்திருக்கேன். ரொம்ப நன்றி. ஆனால் இந்த முகாமில் ஏகப்பட்ட பேர் நல்ல கூட்டம், நல்ல வரவேற்பு வந்து மக்கள் நல்ல பயனா இருக்கு. நாங்கள் இந்த ஒண்ணு செய்ய முடியாது, திருவாரூர் மெடிக்கலுக்கு போகணும். இந்த கொடுத்ததுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. எல்லாரும் பலனடைஞ்சிருக்கோம். அவருக்கு முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறோம்.
நலம் திருத்துறைப்பூண்டியில் வந்து நலம் காக்கும் ஸ்டாலின் வந்து மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. இதுல வந்து நான் பயன்பெற வந்திருக்கேன். ஏனென்றால் இதுல வந்து அனைத்து மருத்துவர்களும் வந்து ஒரே இடத்துல இருக்கிறதுனால எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நாங்கள் அனைவரும் பயன்பெற்று வருகிறோம். இந்த முகாமை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்கள் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.